அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிக்கலான வழக்குகளை கூட நீங்கள் வழக்கறிஞர்களின் வாத திறமையினால் சின்ன பின்னமாக ஆக்கி விடுவீங்க. மருத்துவர்களின் மகத்துவம் உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆன்லைன் வர்த்தகங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் தங்கையால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அதற்கு நீங்கள் காரணமாக விடாதீங்க. புதன் இரண்டு மூன்றாம் இடத்துல இருக்காரு. திடீரென உங்களுக்கு வியாபாரி வியாபாரத்திற்கு அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாளாக தொந்தரவு செய்த நோய் அகலும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மங்கள நிகழ்வுகளால் உங்களுடைய வீட்டுல மகிழ்ச்சி பொங்கும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அதிகமாக செலவு செய்து ஆடம்பர நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. எலியும் பூனமாய் இல்லற வாழ்க்கை நகரும். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். சகோதர வகையில சங்கடங்கள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்துல பணி சுமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பணியாளர்கள் உங்களுக்கு பணிகளை பகிர்ந்து கொள்வது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதுக்கு ஆறுதலாக இருக்கு. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பங்குதாரர்களால் உங்களுடைய தேவைகளை உதவி செய்யக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாரம். செலவுகளுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான சிறப்பான ஒரு சூழ்நிலை காத்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரும் நாட்கள் மிகவும் அற்புதமான ஒரு நாட்களாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சூரிய பகவான் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன், சுகஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரண ருண ரேகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் அனைத்து காரியங்களுமே அடுத்தடுத்து நடைபெறப் போகிறது. வெள்ளை உள்ளத்துடன் உலவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. சுற்றி இருக்குவர்கள் சோம்பேறிகளாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குரு பகவானின் அருளால் குடும்பத்துல மகிழ்ச்சி நிற்கும். எதிரிகளின் தொல்லைகள் குறையும். பக்கம் பக்கத்துடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பிள்ளைகள் வழியில மற்றற்ற மகிழ்ச்சி வந்து சேரும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். நெடுநாட்களாக சந்தான பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு வர பிரசாதம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அமை சொல்லலாம். அது உங்களுக்கு அரசியல் துறையில வெளிநாட்டுல பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவ மணிகள் படிப்புல நாட்டம் அதிகரிக்கும். நினைத்த மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு காரிய தடை தாமதம் விளங்கும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள்ல மிக அற்புதமான ஒரு மாற்றம் கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் வியாபாரத்தின் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. எதிர்பார்த்தபடி தனவரவு கைக்கு வந்து சேரும். அந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்க செலவு செய்யலாம். நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் இல்லத்துல மகிழ்ச்சி பெருகும். சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமண பேச்சு ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக நீங்க எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தன வரவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. தந்தை வர்க்கத்துல நன்மைகள் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். வாகன வசதி, நற்கல்வி கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுத்திகள் அதிக ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வீடு மனை ஆகியவை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் அந்நிய மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வசிக்கும் இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற தேவைக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் போட்டிகள் விலகும். தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்துல இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். திருமண பேச்சு ஆரம்பமாக கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய தொழில எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தினார் நன்மைகள் பல ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் பெறக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாகன வசதி, நற்கல்வி, சிலருக்கு அரசாங்க தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு துன்பங்களாலும் மனதளவில் சுலபமாக பாதிக்கப்படும் குணமும் குழந்தை போன்ற பாசமான பழகும் தன்மை உடையவர் உங்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. வியாபார வர்த்தக விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் மருத்துவ செலவுக்கான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். கடன் பெற்று நீங்க சமாளிப்பீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பாங்க. மருத்துவ சிகிச்சை பெறுவாங்க. கவனமான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடன் இருப்பவர்களுடன் பரிசு பொருட்கள் மற்றும் புத்தாடைகள் பரிசீலிப்பதன் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.